பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. தயாரிப்பாளர் சிம்புதேவன், யோகிபாபு சார்பாக நன்றி. ப்ரெஸ் மீட் விஷயமா இன்னைக்கு சிக்ஸ் டு நைன் இருக்குன்னு சொல்லும்போது யோகிபாபு சார் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியில் கேட்டுட்டு, இல்லை சார் நீங்கள் வர முடியலன்னு சொல்லலாமான்னா, இல்லை இல்லை பத்திரிகையாளர்கள் முடித்து சாப்பிட்டு போகிறதுக்குள்ளே நான் வந்துடுவேன், எனக்காக யாரும் வெயிட் பண்ண வேணாம், நான் சொன்னால் சொன்னபடி வந்துடுவேன் சொல்லி பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு தான் போவேன்றதுக்காக திருப்பி இங்கேருந்து கிளம்பி முட்டுக்காடுக்கு நைட் ஷூட் திருப்பி போகிறாரு. அதனால் நண்பர்கள் வந்து இப்போ யோகி பாபு சார் வரல, எங்களை வெயிட் பண்ண வச்சுட்டாருன்ற மாதிரி யாரும் தயவு செஞ்சு நினைக்க வேணாம். தவிர்க்க முடியாத சூழல்ன்றதுனால இது கண்டிப்பாக முதன்மை வேடத்தில் நடித்திருப்பதால் நான் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக ஊடக நண்பர்களை சந்திப்பேன். என் வளர்ச்சிக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஊடக நண்பர்கள் தான் முக்கியம். அதுக்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் என்றென்றும் நான் ஊடக நண்பர்களோடு நிற்பேன் என்று வந்துட்டு திருப்பி முட்டுக்காடு போகிறதுக்காக வந்திருக்கார் இப்போது யோகி பாபு அவர்கள்.
இல்லை முதல்ல பேசிடுறேன்.
ஜாலி இல்லை. ம் ம் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது காரணம் எங்கள் இயக்குனர் சிம்புதேவன் சார், அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் தயாரிப்பாளர், அப்புறம் என் கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ஊடகங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து இவர் சொன்னார், இவர் பேச ஆரம்பிச்சிடலாமான்னு. முந்தா நாள் வந்து நான் என்ன பண்ணேன், குற்றாலத்தில் ஷூட்டிங்லேருந்து பத்து மணி நேரம் காரில் ட்ராவல் பண்ணி போய் தான் நம்ம ப்ரொமோஷன் அந்த காலேஜில் வந்து ப்ரொமோஷன் பண்ணது நான். சரிங்களா? எல்லா எல்லா கம்பெனிலும் எல்லாருமே எல்லா டைம்லையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? என்னோடய சுச்சுவேஷன் அங்கே அது மாதிரி மாட்டிட்டேன். ஏன்னா அந்த ஹீரோனிக்கு வேறு கல்யாணம் ஆக போகுது இன்னும் ரெண்டு மூணு நாளில். அதனால் அவங்க பேக் பண்ணி சீக்கிரம் போகணுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால தான் திரும்ப அவங்களுக்கு முடித்து அனுப்பிச்சிட்டு நான் திரும்ப நாங்கள் ஷூட்டிங் போனோம். அதனால் நீங்கள் எல்லோரும் யாரும் என்னை தப்பாக நினைக்க வேண்டாம். எப்போவுமே உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். ரொம்ப ரொம்ப நன்றி. ஜிப்ரான் சார் வாங்க சார், மியூசிக் டைரக்டர் மதுமிதா எல்லோரும் வாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ண படம் இது. நீங்கள் தான் எடுத்துன்னு போய் தேட்டரில் இது பெரிய அளவில் கொண்டு போய் வெற்றி அடைய செய்யணும். ரொம்ப ரொம்ப நன்றிங்க எல்லோரும், ரொம்ப நன்றி. மன்னிச்சிருங்க, ஏதாவது லேட்டாக இருந்தால் ரொம்ப சாரிங்க. Thank you. எனக்கு சொல்ல எனக்கு டைமிங் வந்து நான் வந்து ஆல்ரெடி சொன்னாங்க. சொன்னதுக்கு வந்து நான் எனக்கு நான் முதல்ல சொல்லிட்டேன், சார் இது மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாங்க. இன்னொன்று எல்லா சிக்னலுக்கும் நான் போய் கேட்க முடியாது இல்லைங்களா? ஒரு ஒரு டிராஃபிக்லேயும் போய் நான் த வர முடியாது இல்லையா? நான் காரில் தானே வரேன். அதனால் அவ்வளோ வேலை இல்லை இல்லை எல்லாமே எல்லாம் அதுதான் உண்மை. ரொம்ப நீங்கள் சொல்கிறது எனக்கு நல்லா புரியுது. கொஞ்சம் நிதானமாக கேளுங்க, உங்கள் கோபம் புரியுது. சரிங்களா? அதுதான் நான் மன்னிப்பு கேட்டேன்ல உங்கள்கிட்ட.
இல்லை இல்லை, இவரோட எல்லா படங்களுக்கும் வரல. ஒரு ஒரு நிமிஷம் சார். செந்தில், இது வந்து யோகி பாபு சார் கண்டிப்பாக கலந்துக்கிறேன்னு சொன்னதுனால மட்டும்தான் இது விழா நடந்தது. பத்திரிகையாளர்கிட்ட விழா இது மெசேஜ் அனுப்பும் போதே யோகி பாபு சார் வருவாரான்னு கேட்டாங்க. நான் யோகி பாபு சார் வரமாட்டார், யூனிட் மட்டும் இருக்கலான்னு நாங்கள் பொய் சொல்ல விரும்பலை. யோகி பாபு சார் வருவார். சிக்ஸ் டு நைன் டைம் இப்போ உங்களுக்கே தெரியும். இன்னைக்கு பல நிகழ்வுகள் சொல்லி ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தள்ளி நடிச்சிருக்கும் போது நீங்கள் எப்பவுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கும் போது இது தவிர்க்க முடியாத சூழ்நிலை. அதனால தான் லேட் ஆகி தவிர யாருக்கும் எந்த இன்டென்ஷன் எதுவுமே கிடையாது. நீங்கள் பெரிய பெரிய இப்போ நீங்கள் சொன்னீங்க இது சின்ன பட்ஜெட் படம், பெரிய பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள் சமீபத்தில் நடந்த எல்லாத்துக்குமே நீங்கள் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இதுவும் மன்னிச்சிருங்கன்னு அவர் சொல்லிட்டார். அதனால தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். மற்றபடி இது தாமதத்தை நியாயப்படுத்தவில்லை, தாமதம் ஆகிவிட்டது. ஃபர்ஸ்ட் நாங்கள் யூனிட் வச்சு மட்டுமே பண்ணலான்னு சொல்லும்போது யோகி பாபு சார் சொன்னார், இல்லை சார் உங்கள் டைம் என்னென்ன சார் சிக்ஸ் டு நைன் அப்புறம் சிக்ஸ் டு நைனுக்குள்ளே வர முடியாது, நீங்கள் ப்ரெஸ்ஸில் ரி ரிக்வஸ்ட் பண்ணுங்கள், அவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து அவங்க சாப்பிடும் போது சாப்பிட்டு முடியறதுக்குள்ளே வந்து ஒரு ஹலோ சொல்லிட்டு போகிறேன்னு சொன்னார். அது சொன்னதுனால வந்துடுறேன்னு சொன்னார், வந்தார். அதனால் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மற்றபடி எந்த விதமும் யாரையும் காக்க வைக்க வேண்டும் என்பது இந்த படக்குழுவினருக்கோ யோகி பாபுக்கோ யாருக்குமே எதுவுமே கிடையாது, எந்த இன்டென்ஷனும் கிடையாது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி டிராஃபிக் இருக்குது, உங்களுக்கும் பல நம்ம நம்மளோட செய்தி ஊடகங்கள் இது இருக்குது, அடுத்த நியூஸ் ஃபைல் பண்ணால் அடுத்த இது போகணும். அதனால் யாரையும் காக்க வைக்க வேண்டும் எந்த ஒரு இன்டென்ஷனும் கிடையாது. எங்களுக்காக வெயிட் பண்ணியிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி எல்லாருக்கும், நன்றி நன்றி. Thank you thank you. ஆ ரொம்ப நன்றி. வருகிறேன் வருகிறேன். மறைவாகவே இருக்கட்டும் செய்கிறது. நன்றிப்பா.
இல்லை, நீங்கள் டைரெக்டாகவே சொல்லலாம். அவர் என்னென்னா கோவளம்ல ஷூட்டிங் அங்கேருந்து முடிச்சு வந்துக்கிட்டு இருக்காரு.
இப்போ டி நகர் தாண்டிட்டார், இப்போ தான் பேசினார்
இந்த மாதிரி எங்களுக்கு வந்து வரிசையாக நீலாங்கரை தாண்டியாச்சு, திருவான்மியூர் தாண்டியாச்சுன்னு எங்களுக்கு செய்தி வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு அங்கே முடிச்சு வர வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்றைக்கி வந்து என்னென்னா வேற ஒரு பேட்ச் ஒர்க்கு காலையிலேருந்தே சொல்லிட்டு இருந்தார். அதனால் யாரையும் கூட்டி வர கஷ்டம்லாம் இல்லைங்க.
இல்லை சார், ஆறு மணிக்கு ப்ரெஸ் மீட்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ மணி எட்டரை ஆயிடுச்சு.
சார். நிறைய நடிகர்கள் ப்ரெஸ் மீட்டே வைக்கிறது இல்லை. அப்போ இதை வச்சு அவர் வரேன்னு சொல்லும் போது நம்ம சப்போர்ட் அது இல்லை இல்லை பொதுவாக வந்து இவர்கிட்ட கேட்கக்கூடாது இல்லை, நம்ம இவர் ஹீரோ பற்றி நம்ம கேட்கலாம்,
இல்லை, அதுதான் பொதுவாக எல்லாத்தையுமே தான் கேட்குறேன். அப்போ ஒரு ப்ரொடியூசராகவும் இருக்காங்க, இயக்குனராகவும் இருக்காங்க.
இவர் ஹீரோ பற்றி நம்ம இவர் கேட்கலாம்.
சிம்புதேவன் சார், உங்கள் அஞ் இருபது வருஷம் ஆகிட்டு நீங்கள் இது வரைக்கும் அஞ்சு ஆறு படம் தான் எடுத்திருக்கீங்க.
சொல்லுங்கள் சார்.
ஒவ்வொரு உங்களுடைய காமெடி சீனும் ஒவ்வொருத்தரும் நூறு தடவை, இரநூறு தடவை, முந்நூறு தடவை அவ்வளோ ரசித்து நம்ம கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். ஏன் இவ்வளோ இடைவெளி, என்ன காரணம்?
இல்லை, அதெல்லாமே சூழல் தான் சார். அப்புறம் அஞ்சு ஆறு இல்லை இல்லை எட்டு சார். இது எயித் எயித்து ஃபில்மு. அண்டு என்னென்னா சில நேரங்கள் நம்ம என்னதான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் அதனுடைய அமைவு அதனுடைய கையில் தான் இருக்குது. சி நாம் ஹார்ட் ஒர்க்கர், நம்ம ஸ்பீடு என்ன சொன்னாலும். ஸோ நானுமே வந்து அதை ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன். ஆனால் ஒரு ப்ராஜெக்ட்டுக்குள்ளே போன பிறகு அது நம்ம உள்ளே இழுக்குது. அப்பல அப்புறம் அதில் அடிக்ட் ஆயிடுவோம். அதை வந்து ஒரு ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்றது. நம்ம வந்து இந்த ரிலீஸ் தேதி போட்டு பண்ணுற அந்த ஸ்பீடுக்கு இன்னும் பழகணும், பழகிடுவேன் சார்.
சார், டேரக்டர் சார், எல்லோரும் கோட் அப்டேட் எதிர்பார்த்துட்டு இருக்கப்போ நீங்கள் போட்டை கொண்டு வந்து நிறுத்துறீங்களே, ஏதாவது விசேஷமாக?
ஆ இல்லை சார், அது நாங்கள் வந்து இயல்பாக வந்தது தான். ஆக்சுவலி இந்த எலெக்ஷன் சமயத்துலேயே நாங்கள் முடிச்சிட்டோம் படத்தை. அப்புறம் வந்து ஒவ்வொன்றா சொல்லி தள்ளி வந்துக்கிட்டே இருந்தது. முதல்ல எலெக்ஷன் முடியட்டும்னோம், அப்புறம் வந்து பெரிய படம் ரெண்டு வருதுன்னாங்க. ஸோ ஒரு வழியாக எங்களுக்கான ஒரு ஃபிகருக்கு எந்த இடத்துல கிடைக்குமோ அதுக்காக தான். மற்றபடி கோட்டோடையோ நாங்கள் அதை வந்து போட்டுன்னு கொண்டு வரணும்னு ஒன்றும் இல்லைங்க.
சிம்புதேவன் சார், ஆக்சுவலாக இது வந்து தழுவல், உண்மையோட தழுவல் அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்தது. பட் ஆனால் லைஃப் ஆஃப் பை அப்படின்னு சொல்லிட்டு அது போட்டில் அந்த புலி கூட இருக்கிறது இருக்கும், அதோடைய தழுவலாக இருக்குமா இல்லை உண்மையாலுமே?
இல்லை, நீங்கள் ஆகஸ்ட் ரெண்டு ரிலீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா நீங்கள் வந்து இது வந்து டோட்டலாகவே நம்மளுடைய கல்ச்சரில் அந்த சமயத்தில் நடந்தது. இது ஒரு உண்மை சம்பவம் அப்படின்றது என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் அவங்களுடைய தாத்தா அவங்கெல்லாம் அவங்க சொல்லும்போது சொன்னது தான் இந்த இன்சிடெண்ட். என்னென்னா, ஜப்பான் வந்து சென்னையில் பாம்பு போடுறதுக்காக கெட்ட அந்த அதெல்லாம் சமயத்தில் வரும்போது இன்றைக்கி நைட் பாம் அப்படின்ன உடனே ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க பார்ட் இருக்கும்ல. கார் இருக்கவன் எடுத்துகிட்டு செங்கல்பட்டை தாண்டுற மாதிரி போட் இருக்கவங்க எடுத்துகிட்டு நடுக்கடலுக்கு போயிடுவாங்க அப்படின்னு. ஸோ அதுலேருந்து கிரியேட் ஆனது தான். நீங்கள் உள்ளே பார்க்கும்போது தெரியும். அதில் வந்து மொத்தமே மூணு பேர் லைஃப் ஆஃப் பைல், இதில் பத்து பேர் இருக்கும். இதை விட என்ன டிஃப்ரென்ஸ் வேணும்?
இதில் இன்னொன்று, போட்டு கீழே வந்து நெய்தல் கதை அப்படின்னு போட்டிருக்கீங்க. இப்போது பார்த்தீங்கன்னா வைரமுத்து சார் ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து ஏன் தமிழில் வைக்க மாட்டீங்கன்னு ஒரு ஆதங்கப்பட்டார். அதே போல் இப்போது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து வணிகங்கள்லாம் தமிழில் பேர் வைங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டார். ஏன் அதை போட்டுன்னு கொண்டு வந்திருக்கணும்? வேறு ஏதாவது படகு, வேறு ஏதாவது?
இல்லை, அப்படியே இல்லை. இது வந்து இப்போ நீங்கள் ஒரு நேஷனல் லெவல் ரீஜியனுக்கு கொண்டு போகும்போது ஒரு காமன் நேம் தேவைப்படுது. ஆக்சுவலி இந்த படத்துக்கு நாங்கள் ஃபஸ்ட்டு வச்சுருந்த தலைப்பு வந்து பக்கிங்ஹாம் வீரனும் பரதேசியின் பேரனும் அப்படின்னு. ஸோ பட் என்னென்னா அது வந்து எங்களுக்கு வந்து சில சில சமயம் மார்க்கெட்டிங்காக போகிறப்போ இதோ சொல்லும்போதோ இது தமிழுக்கு ஓகே அப்படிங்கும்போது நம்ம இது ஒரு ஓடிடிலேயோ அடுத்து நம்ம ஸ்டேஜ் போகிறப்ப அதுக்கு ஒரு புல்லிங் தேவைப்படுது. அதுக்காக தான் வச்சோம். அதனால தான் கீழே ஆத்மார்த்தமாக நெய்தல் கதைன்னு ஆசை தீர வச்சுக்கிட்டோம்.
சார், அடுத்து மருதம் முல்லை அதெல்லாம் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக சார்.
சார்
ஒரு நிமிஷம் செந்தில், ஒரு நிமிஷம் மைக் கொடுங்க.
மைக்கில் ஆ நீங்கள் ஆ
சார் சிவதேவன் சார், நீங்கள் முடிச்சிடுறேன், அப்புறம் கொடுத்துட்றேன். என்னென்னா, இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்து படம் பண்ணுறதே பெரிய விஷயம், சரிங்களா? பெரிய ஹால் எடுத்து பண்ணாலுமே ஆர்டிஸ்ட்குள்ளே வந்து சின்ன பிரச்சனை வரும், யார் ஃபஸ்ட் சீன் செகண்ட் சீனுன்ட்டு.
ஆமாம்
ஏன்னா நீங்கள் ஒரு டேரக்டர், ஒரு போட்டில் அத்தனை பேர் வச்சு படம் பண்ணியிருக்கீங்க, சரிங்களா? உங்கள் மேலே யார் கோவப்பட்டா உங்கள் மேலே யார் கோவப்பட்டா, எந்த ஆர்டிஸ்ட் கோவப்பட்டிருப்பாங்க? கண்டிப்பாக கோவப்பட்டிருப்பாங்க. ஏன்டா எடுத்துன்னு வந்து அங்கே எடுத்துன்னு வந்து சாவடிக்கிறாருன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு என்ன மனநிலை இருந்தது இருந்தது?
இல்லை, இதில் பிரச்சனை என்னென்னா யாருக்குமே கடல் பற்றி தெரியாது. நான் எப்படி போய் உள்ளே சிக்கிக்கிட்டேனோ அது மாதிரி என்னை நம்பி வந்து சிக்கிக்கிட்டவங்க தான் அவங்களும். நான் தான் சொல்கிறேன்ல, நான் டேபிளில் உட்காந்து எழுதும்போது அப்படியே நம்ம பார்த்த படித்த நாவல்கள், பார்த்த படங்கள் அப்படியே பேசிட்டு நம்மளுக்கு ஒரு ரம்யமான கடல் தெரியும், அப்படியே இந்த அலை மட்டும் அடிக்கணும்னு கடைசியில் போய் உள்ள அந்த ரம்யமான கடலை தேடி போகிறதுக்கு நம்ம வந்து வாந்தி எடுத்து உள்ளே போய் நிற்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து என்னென்னா எனக்கு எப்படி தெரியாதோ அது மாதிரி இவங்களுக்கும் தெரியாது. அதனால இவங்க செஞ்ச ஒரே தப்பு என்னை நம்பி வந்தது. அதனால உள்ளே போய் யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது. நான் ஒரு மீனவராக இருந்தால் தான் இவங்க என்கிட்ட கோவிச்சுக்குவாங்க. நானே போய் முதல்ல உள்ளே விழுந்து பாதியில் எந்திரிச்சு என்னை ரெண்டு பேரும் தூக்கி விட்டு நான் ஒரு தடவை அடிபட்டவொடனே இவங்க என்கிட்டே பேச மாட்டாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால வந்து யாருக்கும் யார் மேலேயும் இது. பட் ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்கிறதுல வந்து என்னென்னா, என்னதான் இருந்தாலும் நாங்கள் பின்னால் நிற்கிறவங்க டெக்னீஷியன்ஸ். ஸோ நம்மளுக்கு வந்து மைண்டு சில சமயம் அப்செட் இருந்தாலும் இன்னொரு மாதேஷ் டக்குன்னு கேர் பண்ணிக்குவாப்புல, சரி நான் பார்த்துக்கிறேன் சார் சொல்லிட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல சாஞ்சிடலாம். பட் இவங்களுக்கு எது பண்ணாலும் அது கேமராவில் தெரிஞ்சிடும். அப்போ இவங்க தங்களுக்குள்ளே ஏற்படுற அந்த நாபிக்கமலத்திலிருந்து வர்ற வாந்தியை அடக்கி அதுக்கு ஒரு போ போராட்டம் பண்ணி, இன்னும் சொல்லப்போனால் அவங்க லைட்டாக ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. உள்ள எனக்கு ரொம்ப நாளாக உள்ளே ஏதாவது காமெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க, சிரிச்சிட்டு இருப்பாங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. சரி ரைட்டு, அவங்களுடைய மூடுக்கு ஏதோ பண்ணுறாங்க. அதே மாதிரி அதுக்கு பேர் யோகி கிச்சன்னு பேர் வச்சுருந்தாங்க. அவர் ஏதாவது ஒன்று கொண்டு வந்துக்கிட்டே இருப்பார், எல்லாரும் மொக்க போடு போடுவாங்க. நம்மளுக்கு இங்கே நம்மளுக்கு கண்ணில் பார்க்குறப்ப தெரியாது, மானிட்டரில் பார்க்குறப்ப, ஏன் டப்பிங்கில் வந்து பார்க்குறோம், ஒரு எமோஷனல் சீனில் ஆச்சிக்கு வந்து வாயில் பனங்கிழங்கு ஒட்டி இருக்கு, அந்த ஷார்ட்டே யூஸ் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் என்னன்னா, நான் அவங்க கூட போய் உட்காந்து ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டுக்கு உட்காரும்போது ஹெவி வேவ், அப்போ தான் தெரியுது நம்மளுக்கு அடுத்த அஞ்சாவது நிமிஷத்துல ஒரே கான்சன்ட்ரேஷன்ல இருந்தா மைண்டு போயிடுது. அவங்க தங்களை டீவியேட் பண்ணிக்கிறதுக்காகத்தான் இவ்வளவும் பண்ணியிருக்காங்க. அந்த டீவியேஷன் இல்லாம எல்லாரும் புத்த பிச்சு மாதிரி உட்காந்துருந்தா பத்து நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல தன்னை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்காக அவ்வளவு போராட்டங்கள், அதுக்கு என்னென்னமோ ஒண்ணுமே இல்லைன்னா அவங்க யாராவது ஒரு ஆள் பேசி அதுக்கு ஒரு கமெண்ட் சொல்லி இந்த உலகத்தை பத்தி என்ன நினைக்கிற ஏதோ ஒன்று போயிட்டு இருக்கும் உள்ள. அதுக்கு காரணமே அதான். ஸோ அதனால ஆர்டிஸ்ட் யாரும் ஒன்றும் எனக்கு தெரிஞ்சு யாரும் என்னை டைரெக்டாக திட்டலை.
சார் சிம்பு சார், இங்கே இங்கே சார்.
சார் சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, அண்ணா மைக் வாங்கிக்கோங்க.
ஆ சார்,
மைக் இல்லைங்க, அவங்களுக்கு கேட்காது, அது கேட்கல, பின்னாடி இருக்கும்.
இல்லை இல்லை பின்னால்
சார் சிம்பு சார், வாழ்த்துக்கள் சார்.
சொல்லுங்கள் சார்.
ட்ரெய்லர் பார்த்தோம், வெரி விஷுவல் ட்ரீட்டாக இருந்தது.
நல்லது சார்.
இந்த நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ இந்த இரண்டாம் உலகப் போர் அந்த டீட்டெயில்ஸ் எப்படி, எவ்வளோ நேரம் அது தரையில் இருக்க போகிறது, இந்த கதை ட்ராவல் லெவலில் இருக்க போகுது?
இல்லை, எனக்கு வந்து அது ஒரு சின்ன, அதாவது ஒரு ஆர்என்டியாக எடுக்கும்போது வந்து கம்ப்ளீட் வேர்ல்டு வார், அதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி சுதந்திர போராட்டத்தில் வந்து தமிழகத்துக்கு பங்கே கிடையாதுன்ற ரேஞ்சில் தான் பொதுவாக இந்திய வரலாறு எழுதப்படுது. பரவாயில்ல, அது இருந்தாலும் நம்மளுடைய தகவல்களை வச்சு பார்க்கும்போது இதில் இருக்க டீட்டெயில்ஸ் அவ்வளோ அபிமிருதமாக இருக்குது. ஏன்னா நான் முதல்ல வந்து உவேசாவை பற்றின ஒரு டீட்டெயில்ஸ் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எம்டன், அது ஒரு பயங்கரமான இன்சிடென்ட் நைன்டீன் ஃபார்ட்டீனில் நைன்டீன் ஃபோர்டீன். அதுக்கப்புறம் வந்து ராமானுஜன் பற்றி ஒரு ஸ்டோரி இது பண்ணியிருந்தேன், கணித மேதை ராமானுஜன். இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம அவ்வளோ கஷ்டப்படுறோம், அவ்வளோ கடந்து வர்றோம். ஆனால் இது எதுவுமே சொல்லப்படலை. அப்போ எனக்கு இந்த இந்த என்னுடைய ஃப்ரெண்டோட வீட்டில் அதை சொன்னபோது இதை வந்து காயினேஜ் பண்ணலாம்னு நான் என் ஃப்ரெண்டு ஸ்ரீ கணேஷ் அண்டு ஜெயராஜ், அதுக்கப்புறம் வந்து இதில் கருந்தேள் ராஜேஷ், சத்ரியன், என்னுடைய கோடைரக்டர் கருப்பசாமி, ராஜாராம், இவ இந்த மாதிரியான எல்லாமா சேர்ந்து அந்த இடத்துல உருவாக்கணும். ஆர்என்டி நிறைய இருக்கலாம், பட் வந்து என்னென்னா அந்த கதைக்களம் நம்மளுக்கு, ஏன்னா இப்போ நம்ம அதை எடுக்க முடியாது. ஏன்னா ஃபோன், செல்ஃபோன் இருக்கும், உள்ளே போய் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அந்த கதைக்களத்தில் எல்லாமே இருந்தது, துடுப்பு இருந்தது. அந்த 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 நான் எங்களுக்கு கதைக்கு தேவையான எல்லாமும் அதில் கிடைச்சதுனால அதில் பண்ணோம். இதில் வந்து நிலத்தோட பர்சன்ட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கடலில் தான் இருக்கும்.
சிம்பு சார், இந்த கடல் மீன் மத்தியில் பிராமீன் எப்படி வந்துச்சு?
சொல்லுங்கள் சார்.
படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஏதாவது சர்ச்சைகளை ஏற்படுத்துமா?
இல்லை, அது நீங்கள் படம் பாருங்கள், அப்படியான ஒரு விஷயம்லாம் இருக்காது. ஏன்னா இதில் வந்து not only உங்களுக்கு அது மட்டும் தெரியுது, இதில் வந்து ஒரு மலையாளி இருப்பார், ஒரு தெலுங்கு பொண்ணு இருக்கும், ஒரு நார்த் இந்தியன் சேட்டு இருப்பார், ஒரு சவுத்துலேருந்து வந்த முத்தையான்ற ஒரு கேரக்டர் இருக்கும். ஸோ இப்படியான பல கலவைகளில் அதுவும் ஒன்று, அவ்வளோதான். அதில் வந்து ஒரு மீனவர் இருப்பார், அவங்க பாட்டி இருக்கும். ஸோ அதனால் இது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அப்படி ஒன்றும் இதில் வில்லங்கமாலாம் ஒன்றும் வைக்கலை.
சிம்பு சார், இந்த நூறு வருஷ தமிழ் சினிமாவில் எத்தனையோ தடவை பார்த்து ரசித்து சிரித்து இன்றைக்கும் மீம்ஸ் வர படம் வந்து இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசி.
சரி சரி
அந்த இருபத்தி நாலாம் புலிகேசி வந்து நடக்கவே இல்லை. உங்களுக்கு வடிவேலு மேலே ஏதாவது கோவம் இருக்கா?
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது வந்து சில சில விஷயங்கள் வந்து இப்போ அதான் நான் சொல்கிறேன்ல, நான் எப்படி டேபிளில் உட்காந்து யோசிச்சு இன்றைக்கி வந்து அது ஒரு காட்சிப்படுத்தப்படுதோ, நம்ம வந்து முயற்சி பண்ணலாம். அது நடக்கிறதும் நடக்காததும் வந்து பல விஷயங்கள் சம்மந்தப்பட்டது. ஸோ அது நடந்திருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும், நடக்கணுன்றதான் என்னுடைய விருப்பம். அது ஏன்னா நிறைய பேருக்கு எங்களை தாண்டி அது கண்டிப்பாக தமிழக மக்களுக்கே ஒரு இழப்பு தான், நடக்கும் நம்புகிறேன்.
அது என்ன நடக்கலங்கிறது வருத்தமாக இருக்கா சார் உங்களுக்கு?
இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் அப்படி பார்த்தா நான் என் மைண்டுக்குள்ளே வச்சிருக்க எத்தனையோ கதை நடக்கல, அதுக்காக நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்க முடியுமா? So it's a part of game. ஏன்னா இங்கே வந்து சில நேரங்களில் நம்ம வந்து ஃபுல் டிராஃப்ட் எழுதி ஷூட்டிங் அளவுக்கு கொண்டு போயிடுவோம், அதே மாதிரி ஒரு படம் வரும், அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிருவோம். ஸோ இது என்னென்னா நல்ல சப்ஜெக்ட் வரலாம்ன்ற ஒரு கிரியேட்டராக ஒரு ஆதங்கம், அவ்வளோதான்.
மதுமிதா மேடம், நீங்கள் இந்த ட்ரெய்லரில் ஆச்சி மனோரமாவை வந்து பேசியிருந்தீங்க. ஆச்சிக்கெலாம் அவ்வளவு காமெடி, அவ்வளவு படங்கள், அவ்வளோ ட்ராக் கிடச்சிது. இப்போலாம் பெண் காமெடின்னு உங்களுக்குலாம் கிடைக்கிறா? உங்களை பார்த்தே எங்களுக்கு ரொம்ப நாளாக ஆயிட்டு.
<laughs> ஆச்சிக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருந்தாங்க. அப்போது நிறைய அவங்க அவங்கள வச்சு நிறைய கதை எழுதுனாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சினிமாக்கள் வந்து முழுக்க முழுக்க டைரக்டர் கையில் இருந்தது, ப்ரொடியூசர் கையில் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் மாறி இருக்கு இல்லையா? அதனால எனக்கு வர படத்தில், எனக்கு வர கதாபாத்திரத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணுறேன். இன்னமும் இந்த படம் பார்த்துட்டு என்னை ஒரு டிஃப்ரெண்ட் ஜானரில் நடிக்க வச்சிருக்காரு சிம்புதேவன் சார். ஃபஸ்ட்டு என்னை ஒரு வித்தியாசமான சாயலில் காட்டின சிம்புதேவன் சாருக்கு நன்றி. அண்ட் இந்த படத்தில் நான் சொல்ல மறந்த ஒருத்தர் இருக்காரு, மிஸ்டர் வேல் கருப்புசாமி சார், சாரி. அவரும் வந்து சின்ன சின்ன நுணுக்கங்கள்லாம் சொல்லி கொடுத்துருந்தாரு. ஸோ இந்த படம் மூலமாக அந்த இடத்த நம்ம அவரும் அவங்களோட இடத்தெல்லாம் பிடிக்கவே முடியாது. அட்லீஸ்ட் அவங்க பாதையில் நடக்கணும்னு ஒரு சின்ன ஆசை, அது நடக்கும்னு நினைக்கிறேன். எழுதுறவங்க இனிமேலும் நான் எங்களை மாதிரி நீங்கள் கேட்டீங்க ஏன் நீங்கள் க வர்றதே இல்லைன்னு. ஸோ ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து. வேற எது சொல்கிறது?
சிம்பு சார், சிம்பு சார் இங்கே.
மைக்ல நீ கேட்டுப்பா, நீ கேட்டு நீ பேசுறீ.
சிம்பு சார், யோகி பாபு சார் செம்ம பிஸி. அந்த பிஸியில் உங்களுக்கு ஷெட்யூல் கிடச்சிச்சா?
இல்லை, அவர் நீங்கள் செம பிஸினால அவருக்கு வருஷ வாரத்துக்கு மாதத்துக்கு ஒரு ரெண்டு படமாவது வரத்தானே செய்யுது. ஸோ அது கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். பட் அவர் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக டேட்லாம் கொடுத்துட்றாரு. அவர் பிஸியாக இருந்தாலும் அது அவர் பிஸி வந்து அவருடைய கஷ்டம். அவர் டே நைட்டாக ஒர்க் பண்ணலாம். சம்டைம் ஃப்ளைட்லேருந்து வந்து அப்படியே வந்து விழுந்து தூங்காமலே ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பார். பட் அந்தந்த படத்துக்கு டேட் கொடுத்துட்டா அதை ஹானர் பண்ணுறது அது அவர்.